ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டெய்லரிங்கில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, அதாவது வந்துங்க ஃபேண்ட்டு ஸ்கூல் யூனிஃபார்மோட ஃபேண்ட் வந்து வேறு ஒரு டெய்லர்கிட்ட கொடுத்து தைச்சி வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதில் என்ன அப்படின்னா, அவங்க வந்து பாக்கெட் வைக்காமல் விட்டுட்டாங்க. ஸ்கூலில் வந்து இந்த நாப்கின் வைக்கிறதுக்காக பாக்கெட் வந்து அட்டாச் பண்ணணும்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நம்ம அந்த ஃபேண்ட் வந்து ஆல்ரெடி தைச்ச ஃபேண்ட் அப்படின்றனால அது கட் பண்ணி எதுவும் தைக்க வேண்டான்னு நம்ம வந்து இந்த ஒட்டிக்கோ கட்டிக்கோ இருக்குது இல்லைங்களா, இதில் வந்து சேம் கிளாத் வாங்கி இது மேலேயே வச்சு, அதாவது இது கூட சைடில் தெரியும் பாக்கெட்னா, இது வந்து அந்த ஃபேண்ட்டு பெல்ட்டில் வச்சு எப்படி அட்டாச் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அதான் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ வந்து அந்த ஃபேண்ட்டு அந்த எப்படி சொல்கிறது, அந்த பெல்ட் இருக்குது இல்லைங்களா, அந்த பெல்ட்டில் அளவு எடுத்து எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு துணி வெட்டிங்க. அதில் நம்ம இந்த ஒட்டிக்கோ கட்டிக்கோ இருக்குது இல்லைங்களா, இது வாங்கி நம்ம அட்டாச் பண்ணி ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். ரெடி பண்ணிவிட்டு நம்ம எப்படி அட்டாச் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இது ஸ்கூல் you uniform எல்லாத்துக்குமே கேர்ள்ஸுக்கு நாப்கின் வச்சுட்டு வர்றதுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்கூலில் ஃபேண்ட் ஃபேண்ட்டில் வந்து தைக்க சொல்கிறாங்க. நம்ம இப்போ வந்து அந்த ஃபேண்ட்டில் அந்த பெல்ட்டுக்கு மேலே எவ்வளோ இருக்குதுன்னு நம்ம அளவு எடுத்துக்கலாங்க. அளவு எடுத்ததில் வந்துட்டு நம்மளுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது, அதனால் நம்ம இன்னுமே பாக்கெட்டை கொஞ்சம் பிடிச்சி அடிச்சுக்கிறோம். நம்மங்க தேவையான அளவுக்கு அடிச்சுட்டு அது எப்படி அட்டாச் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருந்த பாக்கெட்டுங்க, அது வந்து வெளிப்பக்கத்துலேருந்து உள் பக்கமாக நம்ம திருப்பி விட்டுக்கலாம். நல்லா அந்த சேஃபெல்லாம் எடுத்து நம்ம விட்டுட்டுங்க. நல்லா நம்ம ஈவனாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டுங்க. நம்ம பாக்கெட்டோட நல்ல பக்கமும் நம்ம பெல்ட்டோட நல்ல பக்கம் ஈவனாக இருக்கான்னு வச்சு பார்த்துட்டுங்க. நாம் வந்து பாக்கெட்டோட உள் பக்கமும் அடிப்பக்கமும் நம்ம அந்த பெல்ட்டு துணியோட மேல் பக்கமும் நம்ம வச்சு ஜாயின் பண்ணிக்கலாங்க. ஸ்டார்டிங்கில் ஒரு டேனிங் போட்டுங்க ஸ்டார்ட் பண்ணி நம்ம நாடா அடிக்கும் போதுங்க நம்ம நாடா லாக் ஆகிடக்கூடாதுங்க. அந்த ஃபேண்ட்டோட நாடா அப்புறம் நம்ம இழுத்து கட்ட முடியாதுங்க. அதுவும் பார்த்துக்குங்க. நாடா வந்து மேலே தள்ளி விட்டுட்டு அந்த நாடாவுக்கு கீழே இருந்துங்க அடிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கிங்க. மேலே அடித்து இந்த லாஸ்ட் வரைக்கும் அடிச்சிட்டுங்க ஒரு டேனிங் போட்டுங்க. இப்போ நீங்கள் மொத்தமாக பாக்கெட் அப்படியேங்க ஃபஸ்ட்டு டேனிங் போட்டு ஸ்டார்ட் பண்ணி நம்ம இப்படி அந்த சேஃப் எப்படி இருக்குங்களோ அப்படியே நம்ம அடிச்சுட்டு வர்றது ஃபினிஷ் பண்ணிக்கலாங்க. நம்ம டெய்லர்கிட்ட கொடுத்துங்க, அவங்க பாக்கெட் வைக்க மறந்துட்டாங்க, இல்லை நம்ம சொல்ல மறந்துட்டோம் அப்படின்னாங்க திரும்பி நம்ம எப்படி வைக்கிறதுன்ட்டு வந்து கன்ஃபியூஸ் ஆக வேண்டாங்க. நம்ம இப்படியும் கூட வச்சுக்கலாங்க. நம்ம அடித்து முடிச்சாச்சுங்க. இப்போ நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், இப்போ இப்படி ஃபினிஷிங் நீட்டாக வந்துருச்சுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.